வணக்கம். A S fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. திராட்சை கொடியை ப்ரூன் பண்ணால் தான் காய்க்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ப்ரூன் பண்ணாமல் இருந்தாலுமே காய்க்கும். அப்போ எதனால் ப்ரூன் பண்ணணும் அப்படின்னா, ஒரே நேரத்தில் எல்லா காய்ப்பு குச்சிலேருந்தும் பூ எடுக்க வைக்கிறது தான் நம்மளுடைய முயற்சியே. அப்படியே விட்டோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு இடத்துல காய்க்கும், ஒவ்வொரு இடத்துல காய்க்காது. அப்போ கமர்ஷியலாக எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, ப்ரூனிங் பண்ணி அவங்க நினச்ச நேரத்துக்கு அந்த திராட்சை கொடியை வந்து காய்க்க வைக்கிற முயற்சி தான். அப்படி அப்படி பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லா காய்ப்பு குச்சிலையுமே பூ விட ஆரம்பிச்சிரும், பிஞ்சு விட ஆரம்பிச்சிரும், காய்க்க ஆரம்பிச்சிரும். இது ரொட்டேஷனில் நம்ம பண்ணலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு முறையோ மூணு முறையோ நம்ம காய்க்க வைக்கலாம். ஒரே நேரத்தில் காய்க்க வைக்கிறதுனால எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்டெம்லேயும் காய்க்கும், மகசூல் வந்து நிறையாவும் இருக்கும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னம்னா ஒரு ஸ்டெம்மில் காய்க்கும், ஒரு ஸ்டெம்மில் வந்து காய்க்காது. அது நினச்ச நேரத்துக்கு காய்க்கும். அப்போ இதை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, மல்பரி, திராட்சை இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி மெத்தடு தான். இலையை எல்லாத்தையும் எடுத்து விட்ருவாங்க. இலையை எடுத்து விட்டு ப்ரூன் பண்ணி அந்த காய்ப்பு குச்சிகளோட ஸ்டெம்மோட அளவை வந்து குறைச்சிருவாங்க. குறைக்கிறப்ப நியூட்ரிஷன் வந்து நமக்கு எந்த இடத்துல அந்த நியூட்ரிஷன் வந்து நம்ம நம்ம வந்து நம்ம அனுப அனுமதிக்கிறோமோ அந்த இடத்துல அந்த நியூட்ரிஷன் கரெக்டாக போய் பிஞ்சுகள், பூ எல்லாம், முட்டு எல்லாம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். மல்பரிலையும் அப்படி தான். மல்பரியில் இலையை எடுத்ததுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா மல்பரி செடியிலையும் திராட்சை கொடியிலையும் இலையை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஸ்டெம் வந்து நம்ம ப்ரூன் பண்ணுறப்ப அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் க்ரியேட் ஆகிடுது. மேபி வந்து இன்டர்னலாக பிளான்ட்டுக்கும் ஃபியர் இருக்குது, மேபி வந்து அது இறந்துரும் அப்படின்னு நினைக்குதா அப்படிங்கிறது தெரியலை, இருக்கலாம். மேபி எல்லா இலையும் எடுத்துகிட்டு நம்ம வெட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறாங்க, நினைக்குமா என்னன்னு தெரியலை. அந்த ஸ்டேஜில் அது இலையும் விடும், முட்டு பூ எல்லாமே வந்து அந்த ப்ரூன் பண்ணதுக்கு பிற்பாடு கிராஜுவலாக இலை விடுறப்ப பூ வைக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து திராட்சையோட மெயின் ஸ்டெம்மு. மெயின் ஸ்டெம்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இது மெயின் ஸ்டெம்மு, இது சப் பிரான்ச் அப்படின்னு சொல்லுவோம். சப் பிரான்ச்லேருந்து வர்றது இதுதான் வந்து காய்ப்பு குச்சி அப்படின்னு சொல்லுவோம். இது மெயின் ஸ்டெம்மு. மெயின் ஸ்டெம்லேருந்து வருது, இதுவும் மெயின் ஸ்டெம் தான். மெயின் ஸ்டெம்லேருந்து இது வந்து ஒரு சப் பிரான்ச் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சப் பிரான்ச்சில் இருக்கிறது தான் இதுதான் காய்ப்பு குச்சி. இந்த இதுதான் காய்ப்பு குச்சி. இது கா ஒரு இது காய்ப்பு குச்சி. நம்ம இலையெல்லாம் எடுத்து விட்ட பிற்பாடு இந்த காய்ப்பு குச்சியோட லென்த்தை இந்த முட்டு வச்சுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வரைக்கும் வச்சுட்டு நம்ம இந்த இடத்துல ப்ரூன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த இடத்துல தேவையில்லாமல் இது வரைக்கும் நியூட்ரிஷன் போகிறது இங்கேயே தடைப்படும். தடைப்படுறப்ப இந்த இதில் வந்து முட்டை எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா, எல்லா குச்சியிலும் உள்ள இலையை எடுத்து விட்டுறணும். இலையை எடுத்து விட்டுறது நம்ம கையாலேயே எடுத்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருவி எடுக்க வேண்டியதுதான். கையாலே ஒவ்வொரு இலையும் அப்படியே உருவிட வேண்டியதான். எல்லா இலையும் எடுத்து விட்டுறணும். ஒரு இலை கூட நம்ம மிச்சம் வைக்கக்கூடாது. அப்போ தான் அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு க்ரியேட் ஆகி புது இலை எப்போ ஃபார்ம் ஆகுதோ அதோடு சேர்ந்து பூ பூ வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நேரத்தில் அந்த எல்லா அந்த தண்டு பகுதியிலையும் எல்லா இடத்துல உள்ள தண்டு பகுதியிலையும் நம்ம வந்து ஒரு தேவையில்லாத இடத்த ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அந்த நியூட்ரிஷனை நம்ம வந்து ப்ரூன் பண்ணி விடுறதுனால அந்த நியூட்ரிஷன் வந்து தேவை உள்ள இடத்துக்கு மட்டுமே கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இங்கேருந்து இது வரைக்கும் இந்த ஸ்டெம் இருக்குது. இந்த காய்ப்பு குச்சியில் நம்ம வந்து ஒரு ஏழு கணு வச்சு இந்த இடத்துல ப்ரூன் பண்ணி விட்டோம்னா இந்த இடம் வரைக்குமே நியூட்ரிஷன் போகிறது வந்து தடைப்பட்டு இந்த காய்ப்பு குச்சியில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு குச்சியில் நமக்கு வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோம். அதையுமே அந்த ஸ்டெம்மையுமே அந்த நியூட்ரிஷனையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம், இலையும் எடுத்து விட்டுறோம். அதாவே காய்க்க விட்டோம்னா பார்த்திங்க அப்படின்னா அதாவே ஒரு ரெண்டு மூணு கொத்து காய்ச்சிருக்கு. இயற்கையாக அதாவே விட்டோம் அப்படின்னம்னா அது நினச்ச நேரத்துக்கு தான் காய்க்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது இவ்வளோ இதோட வைடு ஏரியா பார்த்திங்கன்னா இவ்வளோ ஏரியா இருக்குது. இவ்வளோ ஏரியாவுக்கு அந்த தண்டு போனாலும் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு அந்த இடத்துல ஒரு மூணு ஒரு மூணு கொத்து தான் காய்ச்சிருக்கு. இது நம்ம இயற்கையான முறையில் ப்ரூன் பண்ணலை. நடுவில் அதாவே காய்க்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு கொத்து தான் காய்க்கும். நம்ம ஒரே டயத்தில் இந்த ப்ராசஸ் பண்ணுறப்ப எல்லா ஸ்டெம்லேயும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி வர்றதுனால ஒரே டயத்தில் லீஃப் விடுறப்ப எல்லாமே முட்டு எல்லாம் ஒரே டயத்தில் ஈக்குவலாக எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிரேசில் மல்பரி. மல்பரிலையும் இதே ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட்டு வந்து மல்பரியில் இலையெல்லாம் எடுத்து விட்டாச்சு. இலையை எடுத்து விட்டதுக்கு பிற்பாடு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த நியூட்ரிஷன் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம். இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரூன் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல ஒரு ப்ரூனிங்கு, அந்த இடத்துல ஒரு ப்ரூனிங்கு, அந்த இடத்துல ஒரு ப்ரூனிங். இலையை எடுத்து விட்டுட்டு இதை வந்து நம்ம ப்ரூன் பண்ணி விட்ருக்கோம். அப்போ இந்த அடுத்த தடவை வந்து இலை விடுறப்ப இது வந்து அதோட வந்து கொத்து கொத்தாக மல்பெரியும் காய்க்க தொடங்கிடும். இதே ப்ரொசீஜர் தான் திராட்சைக்கும், இதே ப்ரொசீஜர் தான் மல்பெரிக்கும் திராட்சைக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். இந்த கொடியில் உள்ள எல்லா இலையும் மேக்ஸிமம் எடுத்தாச்சு. கொடியில் எல்லா இலையும் எடுத்து விட்டாச்சு. பிரான்ச்சில் உள்ளதும் சப் பிரான்ச்சில் உள்ளதும் காய்ப்பு குச்சியில் உள்ள எல்லா இலையும் எடுத்து விட்டாச்சு. இதில் எது மெயின் ஸ்டெம்மு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு காய்ப்பு குச்சியில் காய்ச்சிருக்கிறத நான் விட்டுருக்கேன். இது வந்து மெயின் பிரான்ச்சு பார்த்திங்க அப்படின்னா சிங்கிளாவோ ஒரு மல்டிப்புளாவோ வரும். கீழேருந்து வர்றது வந்து மெயின் பிரான்ச்சு. மெயின் பிரான்ச் வந்து இப்படியே வந்து படர்ந்து ஒவ்வொரு கிளைகள் பக்க கிளைகளும் வந்திருக்கு. இந்த பக்க கிளைகள்லேருந்து மறுபடியும் வர்றது தான் வந்து சப் பிரான்ச் அப்படின்னு சொல்கிறது. நிறைய பேர் வந்து இலையை எடுத்து விட்றப்பயே வந்து ப்ரூனிங் பண்ணிவிடுவாங்க. இலையை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேல் ப்ரூனிங் பண்ணுறது தான் நமக்கு ஈஸி. எதை ப்ரூன் பண்ணுறது அப்படிங்கிறது ப்ராப்பராக வாட்ச் பண்ணிவிட்டு நம்ம ப்ரூன் பண்ணலாம். இது பார்த்திங்க அப்படின்னா சப் பிரான்ச்சு, மெயின் பிரான்ச்லேருந்து சப் பிரான்ச்சு, சப் பிரான்ச்லேருந்து இது தான் காய்ப்பு குச்சின்னு சொல்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கணுகளில் வந்து காய்க்குது. இதில் தான் காய்க்கும். இதுலேயே சில இதில் வந்து ரொம்ப ரேராக இதுலேயும் காய்க்கும். ஆனால் மேக்ஸிமம் காய்க்கிறது வந்து இந்த காய்ப்பு குச்சி சப் பிரான்ச்சில் வர பக்க கிளைகளில் வர ஒரு ஒரு ஏழு எட்டு முடிச்சுக்குள்ளார தான் காய்க்கும். இது எல்லாம் வந்து பந்து இந்த காய்க்கக்கூடிய குச்சிகள், இதுவும் காய்க்கக்கூடிய குச்சிகள். இதில் எதை வந்து ப்ரூனிங் பண்ணோன்னா பார்த்திங்க அப்படின்னா பக்க கிளைகள்லேருந்து வர காய்ப்பு குச்சியில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒரு பத்து வரைக்கும் போடலாம். பத்து வரைக்கும் வச்சுட்டு நம்ம இது வந்து தேவையில்லாமல் இவ்வளோ லென்த் வரைக்கும் இருக்குது. இதை வந்து நம்ம இதோட நியூட்ரிஷனை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். இந்த அளவுக்கு வந்து ப்ரூன் பண்ணிடலாம். ப்ரூன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த லென்த்து எவ்வளோ விட்ருக்கோம், பக்க கிளைகள்லேருந்து இந்த அளவுக்கு லென்த் வச்சு ப்ரூன் பண்ணியிருக்கோம். ப்ரூனிங்க்கு உண்டான இலை எடுக்கிறதுக்கான நோக்கம் வந்து என்னன்னா ஒரே இடத்துல எல்லா எல்லா இலையும் வந்து ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கு, அதோட முட்டுகளும் ஃபார்ம் ஆகிறதுக்கு. ப்ரூனிங்கோட நோக்கம் என்னென்னா நியூட்ரிஷனை வந்து ரிஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு. பார்த்திங்கன்னா பிரான்ச்லேருந்து எத்தனை கணுவில் வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுதான் வந்து காய்ப்பு குச்சிங்கிறது. இதை நம்ம அப்படியே விட்டுறலாம். இதை விட ப்ரூன் பண்ணணும் அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு லென்த்து வச்சு விட்டோம்னாலே போதும். ஓரளவுக்கு நியூட்ரிஷன் இது வரைக்கும் நம்ம ட்ராவல் ஆகி இதில் ஒரு ரெண்டு மூணு கொத்து காய்க்கும். இது வந்து சப் பிரான்ச்சு. இந்த லென்த்து போதும், இது ப்ரூன் பண்ண தேவையில்லை.
இந்த லென்த்து பார்த்திங்கன்னா இந்த காய்ப்பு குச்சியில் இவ்வளோ தூரம் இருந்திருக்கு. இதை நம்ம எந்த இடத்துல ப்ரூன் பண்ணுறோன்னா இது அளவுக்கு போகணும் போதும். இது வந்து இந்த அளவுக்கு தான் அலோவ் பண்ணியிருக்கோம். இந்த லென்த்து போதும். காய்ப்பு குச்சியோட லென்த்து மோ அந்த நியூட்ரிஷன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது இந்த அளவுக்கு எல்லாமே பண்ணாலே போதும். சப் பிரான்ச்சில் இலையை எடுத்தாச்சு. சைடு பிரான்ச்சு வந்து ஓரளவுக்கு லென்த்து விட்டு நம்ம ப்ரூன் பண்ணியாச்சு. ப்ரூன் பண்ணதுக்கு பிற்பாடு அடுத்த ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா அதுக்கு உண்டான நியூட்ரிஷன் கொடுக்கணும். ஏன்னா புது இலைகள் விடுறதுக்கான நியூட்ரிஷன் தரணும். எடுத்த இலைகளை வந்து நம்ம இது மேலேயே மூடாக்கு போட்டாச்சு. இலைகள் எடுத்தாச்சு அப்படிங்கிறதுனால இதிலே வந்து மூடாக்கும் போட்டாச்சு. இதுக்கு உண்டான நியூட்ரிஷன், இமீடியட் நியூட்ரிஷன் நம்ம கொடுக்கணும். இமீடியட் நியூட்ரிஷன் வந்து கம்போஸ்ட் டீயாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமேல ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து நம்ம கடலை புண்ணாக்கு தண்ணி நம்ம ஊற வச்சு கொடுக்க வேண்டியதுதான். இந்த இலை மூடா கூட விட்டுட்டோம் அப்படின்னம்னா இது கம்போஸ்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியும் ஒரு ஆறு மாதம் ஆகும். நம்ம இலையை எடுத்ததுனால இமீடியட்டாக நமக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும் அப்படின்னம்னா கம்போஸ்ட் டீயை வந்து நம்ம தண்ணி விட்டு அப்படியே டைரெக்டாக வந்து பாய்ச்சிட்டு ஒரு வாரத்துக்கு பிற்பாடு இல்லைன்னா ஒன் பிட்வீனில் வந்து நம்ம வந்து கடல புண்ணாக்கு தண்ணியை ஊற வச்சு ஒரு வாரம் நல்லா புளிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றினாலே போதும். இது ரெண்டுமே போதும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கம்போஸ்ட் பாக்ஸு, கம்போஸ்ட் சிமெண்ட்டு தொட்டின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டு கழிவுகள், நம்ம காய்கறி கழிவுகள், நம்ம பழ கழிவுகள், இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு ரொம்ப நாள் வச்சுருந்தது. இதுலேருந்து ட்ரைனேஜ் ஆகிற வாட்டர் தான் கம்போஸ்ட் டீன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம டைரெக்டாக நம்ம தண்ணி விட்டு நம்ம டைரெக்டாக எந்த செடிக்கு நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணுமோ, நியூட்ரிஷ்னலாக உடனே சத்துக்கள் கிடைக்கிற மாரி ஸ்டிமுலேட் பண்ணணுமோ அதை வந்து நம்ம தண்ணி விட்டு நம்ம கொடுக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு பைப்பு கீழே பாட்டத்தில் வந்து அவுட்லெட் வச்சுருக்கு. இதில் வந்து அடப்பு ஏற்பட்டிருக்கும். அதனால் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இது வழியால் மேலேருந்து தண்ணி விடாமல் இது வழியால் தண்ணி விட்டோம் அப்படின்னம்னா ஃபுல்லாக ஃபுல்லாக கீழே உள்ளது எல்லாமே டைல்யூட் ஆகிடும். அதுக்கப்புறமேல இதுலேருந்து பைப் எடுத்து இதை ஜாயின் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு பாய்ச்சலாம். இந்த தண்ணி இது வழியால் போய் ஃபுல்லாக நல்லா வாஷ் ஆகி ரெடியாக இருக்கும். இதோட ஜாயின் பண்ணி பாய்ச்ச வேண்டியதான். இப்போ தொட்டி ஓரளவுக்கு தண்ணி கீழால் விட்டு நொம்பிடுச்சு. அந்த பைப்பை எடுத்து விட்டு நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம கொடுக்கணுமோ அந்த பைப்பை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ திராட்சை கொடிக்கு கம்போஸ்ட்டு டீ கம்போஸ்ட் டீ வந்து டைரெக்டாக நம்ம பாய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கலாம். திராட்சை கொடிக்கிட்ட நம்ம வந்து அந்த கம்போஸ்ட் டீ வந்து டைரெக்டாக விட்டாச்சு. கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிடிச்சி பார்ப்போம் அப்படின்னு.
இதுதான் இப்போ பாய்ச்சிக்கிட்டு இருக்க கம்போஸ்ட் டீ. பார்த்திங்கன்னா நல்லா கலங்கலாக தான் இருக்குது. இதில் வந்து எல்லா வித மைக்ரோ நியூட்ரியண்ட்டும் இருக்குது. இதை நம்ம டைரெக்டாக நம்ம எந்த செடியை இமீடியட்டாக ஸ்டிமுலேட் பண்ண முடியுமோ அந்த செடிக்கெல்லாம் வந்து நம்ம இதை டைரெக்டாக பாய்ச்சலாம். ஒன்றும் கருகியெல்லாம் போகாது, ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நம்ம டைலூட் பண்ணி தான் இந்த தொட்டியில் அவ்வளவோ ஃபுல்லாக தண்ணி நிரப்பி தான் நம்ம பாய்க்கிறோம். பார்க்குறதுக்கு வெறும் தண்ணியாக இருந்தாலும் நல்லா கலங்கலாகவே தெரியுது. அந்தளவுக்கு நியூட்ரிஷன் இருக்குது இதில். என்பிகே இல்லாமல், மேக்ரோ நியூட்ரியன்ட் இல்லாமல் எல்லா விதமான மைக்ரோ நியூட்ரியண்ட்டும் இருக்குது.